முன்னணி ஐடி நிறுவனமான விப்ரோவிலிருந்து புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிசிஏ, bsc படிப்பு முடித்தவர்கள் இந்த பணிக்கு மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு ஜாயினிங் போனஸாக எழுபத்தையாயிரம் வழங்கப்பட உள்ளது. மேலும் சம்பளமும் வழங்கப்பட உள்ளது. அதாவது விப்ரோ நிறுவனத்தில் ஒர்க் இன்டகிரேட்டட் லேர்னிங் ப்ரோக்ராம் என்ற பெயரில் ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த பணிக்கு பிசிஏ, bsc படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். bsc என்றால் கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கணிதம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் இயற்பியல் உள்ளிட்ட படிப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுகளில் முடித்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு, ப்ளஸ் டூ படிப்புகளுக்கு பிறகு டிகிரி படிப்பை அறுபது சதவீத மதிப்பெண்கள் அல்லது சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ சிஜிபிஏ என்று முடித்திருக்க வேண்டும். மேலும் டிகிரி படிப்பை கண்டிப்பாக கல்லூரியில் படித்திருக்க வேண்டும். மேலும் அரியர் இருந்தாலும் விண்ணப்பம் செய்யலாம். ஆனால் பணிக்கு சேர்வதற்குள் அதனை முடித்திருக்க வேண்டும். அதே போல டிகிரி படிப்பின் போது கண்டிப்பாக ஒரு பாடத்தை கோர் மேத்தமேட்டிக்ஸாக படித்திருக்க வேண்டும். இருப்பினும் business maths and applied mathematics பாடங்கள் இதில் வராது. பள்ளி படிப்பில் இடைவெளி என்பது இருக்கலாம், ஆனால் கல்லூரி படிப்பில் இடைவெளி இருக்கக்கூடாது. பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு ஜாயினிங் போனஸாக எழுபத்தையாயிரம் வழங்கப்படும். சம்பளம் என்பது ஸ்டைஃபன் முறையில் வழங்கப்பட உள்ளது. அதன்படி முதல் ஆண்டு ஸ்டைஃபன் பதினைந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு வழங்கப்படும். இரண்டாவது ஆண்டு பதினேழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று, மூன்றாவது ஆண்டு பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு ரூபாய், நான்காவது ஆண்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படும். எம்டெக் படிப்பை படிக்க வாய்ப்பு என்பது வழங்கப்படும். இது தவிர முக்கியமான விஷயம் என்னவென்றால், பணிக்கு தேர்வாகும் நபர்கள் அறுபது மாதம் சர்வீஸ் ஆண்டு அக்ரிமெண்ட் செய்து கொள்ள வேண்டும். இதனால் பணியை விட்டு ஐந்து ஆண்டுகள் நிற்கும் போது அவர்கள் கட்டாயம் விப்ரோ நிறுவனத்துக்கு joining bonus on pro rata பேசிஸில் திரும்ப செலுத்த வேண்டும். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இது ஒரு பேன் இந்தியா ஜாப் ஆகும். இதனால் நம் நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் பணி நியமனம் செய்யப்படலாம். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் விப்ரோவில் இணையதளம் சென்று மே முப்பத்தொன்னாம் தேதி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தொம்போது மணிக்கு ஆன்லைனில் விண்ணப்பம் செய்யலாம். இவ்வாறு விண்ணப்பம் செய்வோர் மூணு ரவுண்டுகள் மூலம் பணிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.